ஆக்சுவலி எதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்கும் போன மேட்சுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப ஸ்லோவாக டெஸ்ட் மேட்ச் பார்க்குற மாதிரி ஃபீல் தான் இருந்தது. ஆனால் வந்து ஆப்போசிட் டிசி வந்து சூப்பராக பேட்டிங் பண்ணாங்க. ப்ளஸ் வந்து அவங்களுடைய பேட்டிங்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இப்போ சென்னை பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் என்னெல்லாம் நம்ம நல்லா பண்ண வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பேட்டிங்கும் போலிங்கும் ரெண்டுமே வந்து நம்ம நல்லா இன்னும் இம்ப்ரூவ் பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் வந்து இப்போ தான் டோனிக்கு எல்லாமே இவ்வளோ ஹைப் தராங்க. நான் வந்து மேட்ச் பார்க்க ஆரம்பிச்சு ஃபஸ்ட்டு டோனி ஆள் தான். ஐ மீன் நான் எனக்கு தெரிஞ்சு நான் சிக்ஸ்த்தில் நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் எனக்கு பையன் பிறந்திருக்கான். என் பையன் பிறந்து என் பையன் டோனி தான் பேர் வச்சுருக்கேன். ப்ளஸ் என் பையன் பேர் டோனி, டோனி தான் நான் வச்சுருக்கேன் அவனுக்கு பேர்.
பையன் பேரு டோனியா?
அதான் இந்த மேட்ச் இந்த வருஷம் வந்து கண்டிப்பாக கூட்டு வரேன். போன வருஷம் ப்ரெக்னன்சினால கூட்டு வரல. இந்த வருஷம் கண்டிப்பாக நான் வரணும்னு சொல்லி சண்டை போட்டு நான் கூட்டு வந்து ஃபஸ்ட்டு வச்சு என் பையன் கூட வந்து பார்த்தேன். தோத்தாலும் ஓகே தான், ஹாப்பி. அவரை பார்த்துட்டேன், அந்த ஹாப்பியில் போகிறேன், அவ்வளோதான்.
தோனிக்கு சொல்கிறேங்க ஒரு விஷயம்.
டோனியா?
ஆமாம் டோனி.
சொல்லுப்பா.
உன் பேர் என்னப்பா? சொல்லுப்பா. வேணாம் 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 வேணாம்.
Thank you bro.
ஆமா.